கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த 1ஆம் தேதி 6 மாதங்கள் முடிந்து 7வது மாதத்திற்குள் அடியெடுத்து வைக்க போகிற எல்லா சபையாருக்கும், இதை கேட்கிற இந்த 1ஆம் தேதி வாக்கு தத்தத்தை கேட்கிற, இந்த வார்த்தையை கேட்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக தேவன் நமக்கு ஒரு நல்ல வார்த்தையை கொடுத்திருக்கிறார். 1 கொரிந்தியர் 16வது அதிகாரம் 9வது வசனத்துல, இந்த மாதத்தில் கர்த்தர் நம்மோடு எப்படி இடைப்படுகிறார், என்ன செய்ய போகிறார் என்பதை நாம் கேட்கலாம். வாசிக்க கேட்போம். வாசிங்க. 1 கொரிந்தியர் 16, 1 கொரிந்தியர் 16வது அதிகாரம் 9வது வசனம். உனக்கான அனுகூலமான கதவு கர்த்தராலே திறக்கப்பட்டிருக்கிறது.
ஏனெனில் இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு
ஏனெனில் இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது.
எனக்கு திறக்க விரோதம் செய்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்.
விரோதம் செய்கிறவர்களும் அநேகர் இருக்கிறார்கள். விரோதம் செய்கிறவங்க எத்தனை பேர் எப்படி இருக்கிறாங்க? நிறைய இருக்கிறாங்க. அநேகர் விரோதம் செய்கிறவங்க இருக்கிறாங்க, மாற்றம் இல்லை. இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல எத்தனை பேர் விரோதம் செய்தாலும் உங்களுக்கான கதவு திறக்கப்பட்டிருக்கிறது. எனக்கான கதவு கர்த்தர் திறந்து வைத்திருக்கிறார். இது யாரால் திறக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 12வது வசனத்தை பாருங்க. 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 12வது வசனம்.
மேலும் பிரசங்கிக்கும்படி கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி
மேலும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி
துரோவா பட்டணத்தில் வந்தபோது
துரோவா பட்டணத்தில் வந்தபோது
கர்த்தராலே எனக்கு
கர்த்தராலே எனக்கு, பாத்தீங்களா?
கதவு திறக்கப்பட்டிருக்கையில்.
அப்போ இந்த மாதத்துல உங்களுக்கான கதவு கர்த்தராலே திறக்கப்படுகிறது. மனுஷனும் திறக்காண்டான், கர்த்தரே. அந்த 6 மாதங்கள் அடைக்கப்பட்டு இருக்கிற கதவுகள், அல்லது 6 மாதங்கள் சில வருடங்களாய் நாட்களாய் மாதங்களாய் கதவு அடைக்கப்பட்டு இருக்குமானால் ஆண்டவர் இந்த மாதத்தில் உங்களுக்கான கதவை திறக்கப் போகிறார். எல்லா கரங்களை தட்டி கர்த்தர் மகிமைப்படுத்துவோம். அதே போல எல்லாரும் இந்த வார்த்தையை கேட்ட உடனே நீங்க ஆமேன்னு சொல்லி அதை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த வார்த்தையின்படி கர்த்தர் கிரியை செய்வார். தானியேல்கிட்ட சொன்னது போல, உன் வார்த்தையின்படி வந்தேன். உன் வார்த்தையின்படி தான் வந்தார். நம்ம வார்த்தையின்படி இன்னைக்கு நமக்கு கொடுத்த வார்த்தை அனுகூலமான கதவு உனக்கு கர்த்தராலே திறக்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப அழகான ஒரு பகுதியான கேட்டா அழகான பகுதி. இந்த மாதத்துல ஏசாயா 45 சொல்றார், வலது கையை பிடித்து சொல்லுகிறார். 1வது அதிகாரத்துல 45 1வது வசனத்துல கடைசி பகுதியில சொல்றார், எவ்வளவு அழகாக, அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாது இருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கு அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது. வாசிங்க, வேறாவது அந்த நான் சொன்ன அந்த செகண்ட் பகுதியை மட்டும் வாசிங்க.
அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாத
அவனுக்கு முன்பாக, உனக்கு முன்பாக, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, உனக்கு முன்பாக வாசல்களை பூட்டவே முடியாதான். இந்த மாதம் திறந்த வாசலா இருக்கும், ஒருத்தரும் பூட்ட முடியாது. பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படி. சில மனிதர்கள் நம்ம போகும்போது நம்ம மேல கோபத்துல கதவை சாத்திட்டு போவாங்க. இனி அவங்க கதவு சாத்தப்படும், உங்க கதவு திறக்கப்படும். இது கர்த்தருடைய வார்த்தை. அவனை பார்த்து, என்னை பார்த்து, உங்களை பார்த்து, உங்க வலதுகையை பிடித்து, என்னுடைய வலதுகையை பிடித்து கர்த்தர் எனக்கு சொல்லுகிற வார்த்தை, அனுகூலமான கதவு திறக்கப்பட்டிருக்கிறது, கர்த்தராலே திறக்கப்பட்டிருக்கிறது.
அவன் வலதுகையை பிடித்துக் கொண்டு
உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவையாக்குவேன். கடந்த 6 மாதங்களாக சென்று போன வருடங்கள்ல கோணலாய் இருந்த பாதைகளை எல்லாம் கர்த்தர் செமையாய் மாற்றப் போகிறார். அதுக்காக தான் வலது கையை பிடித்து கதவை பூட்டக்கூடாதுன்னு சொல்லி வைத்து நமக்கு, எனக்கு சொல்லுகிற, உங்களுக்கு சோர்ந்து இருக்கிற உங்களுக்கு சொல்லுகிற, எத்தனையோ இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், எனக்கு அந்த வாசல் திறக்கவே இல்லை. திருமணங்களுக்கு நாங்க எவ்வளோ பிரயாசப்பட்டோம், வாசல் திறக்கவே இல்லை. நாங்க எங்க கடன் அந்த வாசலை அடைத்து விட்டது. நான் சொல்றேன், எல்லாவற்றுக்கான வாசலை கர்த்தர் திறக்க போகிறார். 3வது வசனத்துல சொல்ல பாருங்க, உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாய கர்த்தர் நீ என்று அறியும்படிக்கு. இது ரொம்ப அழகா சொல்றாரு, வெண்கல கதவை உடைப்பேன். இதுவரையில வெண்கல கதவுகள் அடைக்கப்பட்டிருக்குமானால் கர்த்தர் அதை திறப்பார். அல்லேலூயா. இதை விசுவாசிங்க, அதை ஏற்றுக்கொள்ளுங்க. இரும்பு தாழ்பாளை, இரும்பு கோட்டையே உடைப்பாராம். யாருக்காக? எனக்காக, உங்களுக்காக. அப்ப இந்த மாதத்துல ஒரு நல்ல செய்தி, உங்க வலதுகையை பிடிச்சு பயப்படாதே, தைரியமா இரு, நான் உனக்கான வாசலை நான் திறக்க போறேன், அதுக்குள்ள புதையல் இருக்கு, அதை நான் கொடுக்க போறேன். அந்த வெகுமதிகள் கடந்த 6 மாதமாய் இல்லாமல் இருந்திருக்கலாம், சென்று போன வருடங்கள்ல இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனா இந்த ஜூலைல உனக்கு கிடைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. பாருங்க, இதுல எனக்கு ரொம்ப பிடித்த வாசலை திறக்கிறார் பாருங்க. யோசேப்பு நல்ல தரிசனத்தை கண்டவன். ஆதியாகமம் 41வது அதிகாரத்துல 14 பாத்தீங்கன்னா, சிறைச்சாலைக்குள்ள கதவு இரும்பு கோட்டைக்குள்ள இருக்கிறான். அதான் சொன்னேன், இரும்பு தாழ்பாள்களை முறிக்கிற கர்த்தர் அவனை திறந்து கொண்டு வந்து சவரம் பண்ணி புது மனிதனாய் மாற்றி அவனுக்குள்ள ஆவியானவர் இருந்ததால் பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் உயர்த்தினார் பாருங்க. இதுவரையிலும் நீங்க இப்படிப்பட்ட அடைக்கப்பட்ட சூழ்நிலையில் இருப்பீர்களானால் உங்களை பார்த்து சொல்றார், உங்களை வெளியே கொண்டு வந்து பார்வோனை போல உங்க குவாலிஃபிகேஷன் அதன் அடிப்படையில் இல்லாம, உங்க அனுபவத்தின் அடிப்படையில் இல்லாம, கர்த்தர் உன்னை இந்த மாதத்துல உங்க பிள்ளைகளை இப்படி உன்னத ஸ்தானத்துல அந்த கதவை திறந்து கொண்டு வைக்க போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வார்த்தைகள் உண்மை. ஏன்னா இரவு முழுவதும் ஜெபிப்பதால் மறைப்பொருள் வெளிப்பட்டது தானியேலுக்கு. இதுவரையிலும் சிறைச்சாலைக்குள்ள இருந்தவங்க கிட்டத்தட்ட 10-70 ஆண்டுகள் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம். ஆனா 10-65 ஆண்டுகள் தாண்டி வரும்போது இவங்களுக்கான கதவை கர்த்தர் திறக்கிறார். இவங்களுக்குள்ள ஞானத்தை பார்க்கிறார். அதற்காக ஒரு தரிசனத்தை கொடுத்தார். இப்ப பாருங்க, எடுத்து உயர்த்துகிறார். சிங்கக்கபிக்குள்ள போட்டு அடைச்சாங்க, முடிந்ததா? நான் சொல்றேன், இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு சிங்கக்கபியின் அனுபவத்துக்குள்ள இருப்பீங்கன்னா உங்களை விடுவிக்கிற கர்த்தரா இருக்கிறார். தீச்சூளைக்கு உள்ள கொண்டு போட்டிருக்கலாம், கர்த்தர் அங்க கூட இருப்பார். சிலருக்கு பாத்தீங்கன்னா திருமணம் அந்த வாசல் அடைக்கப்பட்டிருக்கும். ஆபிரகாம் வெளிப்பட ஆதியாகமம் 24வது அதிகாரம், ஆதியாகமம் 24வது அதிகாரம் 31வது வசனத்தை 40வது வசனத்தை வாசித்து பாருங்க. 31.
அப்பொழுது அவன் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட
அப்பொழுது அவன் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே உள்ளே வாரு.
உள்ளே
யாருன்னு தெரியாது, தெரியாத இடத்துல போறான். அங்க போய் அந்த தெரியாத இடத்துல இருக்கிறவ எலியேசரை முதல் வாசல் எப்படி திறக்குது? கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்களே உள்ளே வாரும், நீ வெளியே நிப்பானேன்.
நீர் வெளியே
பாத்தீங்களா? இப்போ அதுக்கு முன்னால அவனுடைய முதலாளி ஆபிரகாம் என்ன சொல்றா பாருங்க. 40வது வசனத்தை வாசிங்க. 40வது வசனத்தை.
அவர், நான் வழிபடும் கர்த்தர்
நான் வழிபடும் கர்த்தர்.
உன்னோட தம்முடைய தூதனை அனுப்பி.
பாத்தீங்களா? வாசலை திறக்க கர்த்தராலே அந்த வாசல் திறக்கப்பட்டதானால் இங்க பாருங்க, அவர் ஒரு தூதனே முன்ன அனுப்பிடுறார். பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவார். எவ்வளவு அழகா சொன்னதை செய்தார். உங்க பிரயாணத்தை வாய்க்க பண்ணார், வாசலை திறந்தார். ஏன்னா வெளிப்படுத்தல அழகா சொல்லியிருக்கோம், உனக்கு கொஞ்சம் பலன் இருக்கு, உன் குவாலிஃபிகேஷன் தெரியும், உனக்கு ஃபினான்ஷியல் பொசிஷன் தெரியும், அதாவது உனக்கு உங்களுடைய பண தேவைகள் என்னன்னு தெரியும். இதெல்லாம் தெரிந்த கர்த்தர் சொல்லுகிறார். உங்க சூழ்நிலை அறிந்த கர்த்தர் சொல்றார். உங்க கடனை பார்த்த கர்த்தர் சொல்றார். உங்க சரீர பலவீனத்தை பார்க்கிற கர்த்தர் சொல்லுகிறார். எவ்வளவு அழகான வார்த்தை. 7வது வசனம், 3வது அதிகாரம், வெளிப்படுத்தல் 3வது அதிகாரம் 7வது வசனத்துல பாருங்க.
பிலதெல்பியா தூதனுக்கு நீ எழுத வேண்டியது,
பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும்
பரிசுத்தமுள்ள சத்தியம் தாவீதின் திறவுகோலை உடையவரும்.
தாவீதின் திறவுகோலை பாத்தீங்களா? உங்களுக்காக தாவீதின் திறவுகோலை கர்த்தர் கொண்டு வந்துட்டார். இதுவரை சாவியை காணாம இருந்திருப்பீங்க, எப்படி போறதுன்னு தெரியாம இருந்திருப்பீங்க. கர்த்தர் வந்தார், தாவீதின் திறவுகோலை உங்களுக்கு உள்ள போட்டு அதை திறந்து ஒருத்தரும் இனி பூட்ட முடியாதபடி திறந்துடுவார். நீ பூட்டினா அவ்வளவுதான், திறக்க முடியாது. ஆனா கர்த்தர் திறந்தா அதை பூட்ட முடியாது. ஏன்னா உனக்கு அவ்வளவு கிரியை கொடுத்திருக்கிறார். உன் கிரியை அறிந்திருக்கிறேன். தேவனை மறவாமல் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் ஜெப குடும்ப ஜெபத்தை பெயர் எடுக்கிற பிள்ளையே, திறந்த வாசலை உனக்கு முன்னால வைத்திருக்கிறேன், ஒருவனும் பூட்ட மாட்டான். அப்போ இதுவரை பல காரியங்களை இங்க தோல்வியை சந்திருப்பீங்க, எடுத்த பிரயாசங்கள் வாய்க்கப்படாமல் இருந்திருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், திறந்த வாசலை வைத்திருக்கிறார். ஒருவேளை பஞ்சத்துல கஷ்டப்பட்டிருக்கலாம். பஞ்சத்துல கஷ்டப்பட்ட போது எலிசாவை தேடி வந்த ராஜா சொல்றான், இன்னைக்கு ஆண்டவர் இப்படி எனக்கு ஒரு பெரிய சிக்கலை கொடுத்துட்டாரே, ஐயோ நான் என்ன செய்வேன்? கர்த்தர் ரட்சிக்காமல் யார் ரட்சிக்க முடியும்? 2 ராஜாக்கள் 6ல கடைசி வசனமும் 7வது அதிகாரத்துல சொல்லி இருக்கும் பாருங்க. நாளைக்கு இந்நேரம் சமாரியால, இந்த வசனம் பாருங்க, வானத்தின் மதகுகளை திறந்தாலும் நடக்காதுன்னு சொல்ற அந்த மனிதர்களுக்கு முன்பாக கர்த்தர் எவ்வளவு அழகான ஒரு வார்த்தையை சொன்னார் பாருங்க. இந்த வார்த்தை உண்மைங்க, அதை யாராலும் மாற்ற முடியாது. 2 ராஜாக்கள் 6வது அதிகாரத்துல அதனுடைய கடைசி வசனத்தை பாருங்க, எவ்வளவு அழகான 27வது வசனத்துல பாருங்க. I'm sorry, 33வது வசனத்தை பாருங்க. இந்த பொல்லாப்பு கர்த்தராலே உண்டானது, நான் இனி கர்த்தரை காத்திருக்க வேண்டியது என்ன பாருங்க. அதுல 32வது வசனத்துல எலிசா பயந்து கதவை பூட்ட சொல்லுவான். 7வது அதிகாரம் 1வது வசனத்துல பாருங்க. அப்பொழுது எலிசா கர்த்தருடைய வார்த்தையை கேளும்.
வார்த்தை கேளுங்கள், நாளை இந்நேரம்
நாளைக்கு நான் சொல்றேன், இன்னைக்கு 1ஆம் தேதி, நாளைக்கே உங்களுடைய பஞ்சம் நீங்கும் என்கிறேன். உங்க வருமானம் பற்றாக்குறை இருந்தல் அதெல்லாம் மாறிடும். கர்த்தர் நல்ல வருமானத்தை தர வந்துட்டார். நாளைக்கு சமாரியாவின் வாசல்ல ஒரு மரக்கால் கோதுமை ஒரு சேக்கலுக்கும், 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் கர்த்தர் சொல்லுகிறார்.
வா ஒரு இரண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
அந்த மந்திரி சொல்றான், இது எப்படி நடக்கும்? வானத்தின் மதகுகளை திறந்தால் நடக்குமானா? அதுக்கு சொன்ன வார்த்தை பாருங்க, நடக்கும், நீ சாப்பிட மாட்ட, செத்து போனா பாருங்க. வார்த்தையை நம்புங்க. உங்க பஞ்சத்தை நீக்க அந்த வாசலை, வானத்தின் மதகை, அந்த வாசலையே கர்த்தர் திறப்பார். அது யாராலும் பூட்ட முடியாது.
ஏன்னா அதே போல இதே எசேக்கியால பாருங்க, வியாதி வந்து அவன் வீட்டுக்குள்ள கதவுக்குள்ள பூட்டிக்கிட்டு இருக்கான். 20வது அதிகாரத்துல, இந்த 2 ராஜாக்கள் 20வது அதிகாரத்துல பாருங்க, அவன் வியாதி வந்து கதவை பூட்டிட்டு உள்ள போய் படுத்திருக்கிறான். ஏசாயா தீர்க்கதரிசி போல சொல்றாரு, உன்னை ஆயத்தப்படுத்தி உனக்கான கடைசி வேளை வந்துட்டுன்னு. அவன் மனமுருகி ஜெபித்த போது 15 ஆண்டுகள் அந்த வாசலை திறந்தார் பாருங்க. உங்களுடைய வியாதியில கஷ்டப்படுறீங்களா? அந்த வியாதி நீங்குகிற வாசலை கர்த்தர் தருவார். அடையாளத்தோடு சூரியனுடைய கடிகாரத்தின் பாவை, ஆகாசின் சூரிய கடிகாரத்துல 10 பாகை பின்னிட்டு போய் செய்தாரே, உங்களுக்கு அடையாளத்தோடு பெரிய சுகத்தை பெறுவீங்க. அநேகர் கிட்னி பிரச்சனை, சுகவீனம், சிலர் ரத்தத்துல நிறைய இன்ஃபெக்ஷன், தொட்டு ஒட்டுண்ணிகள் இருக்கும். எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றுகிறார். இந்த வருடம், இந்த மாதத்துல, இந்த ஜூலைல கர்த்தர் உங்களுக்கு இப்படி பெரிய அற்புதத்தை செய்வார். நமக்கு என்ன ஒரு தெரியும், மல்கியா 3:10 இடங்கொள்ளாமற் போக மட்டும் ஆசீர்வதிக்கிற கர்த்தர் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும். ஆனா ஒண்ணு மட்டும், கர்த்தருடைய ஆலயத்துல கர்த்தரு கொடுக்கிறத நம்ம கொடுத்தா ஜெப சமயத்தையும் பினான்சியல் காரியத்தையும் கர்த்தரோடு தியானம் பண்ணுகிற காரியம், ஓய்வு நாளை சரியாய் ஆசரித்தால் பூமியின் உயர்ந்த இடம். இங்க சொல்லுகிறார், வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் உங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். அப்படிப்பட்ட வாசலை உங்களுக்கு திறந்திருக்கிறார். அந்த வாசலுக்குள் பிரவேசிங்க, வார்த்தையை நம்புங்க. இந்த மாதம் உங்களுக்கான மாதமாக, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு உயர்வின் மாதமாக, இந்த மாதம் இதுவரையில் அடைக்கப்பட்ட வாசலை திறக்கிற மாதமாக, அந்த மாதம் திறந்த வாசலுக்குள் உட்பிரவேசிக்கிற மாதமாக, இந்த மாதத்துல பூமியின் உயர்ந்த இடத்துல ஏறி இருக்க பண்ணுகிற மாதமாக கர்த்தர் உங்களுக்கு மாற்றி தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாரும் எழுந்திருப்போம், எல்லாரும் எழும்புவோம், ஜெபிப்போம். எங்கள் நல்ல தகப்பனே, கொஞ்ச நேரம் அப்படி சிந்திச்சு பாருங்க. கர்த்தர் எனக்கான வாசலை திறந்திருக்கிறார். இதுவரையில் அடைக்கப்பட்டிருக்கும், இது கர்த்தரால் திறக்கப்பட்ட வாசல். ஒருத்தர் அதை பூட்ட முடியாது. கர்த்தர் பூட்டுனா பூட்டுனதான். கர்த்தர் எனக்காக திறந்த வாசல், ஒருத்தராலையும் அதை அடைக்க முடியாது. ஆண்டவர் என் வலது கையை பிடிச்சு என்ன சொன்னீங்கய்யா? புதையலை தருவேன், இந்த மாதத்துல பொக்கிஷத்தை தருவேன். திருமணம் வாசல் உனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. புத்திர பாக்கியத்துக்கான வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தரே கற்பத்தை அடைத்தார், அவர் தான் திறந்தார். அப்ப அடைத்த வாசல் திறக்கிற கர்த்தர். அப்படிதான் அன்னாளுடைய வாசலை கர்த்தர் திறந்தார், சாமுவேலை கொடுத்தார். விசுவாசிங்க, இந்த மாதத்துல புத்திர பாக்கிய வாசல் உங்களுக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. நீங்க சந்தோஷப்பட போறீங்க. உங்க கடன் நீங்கும். அதான் ஆண்டவர் உங்களுக்கான வாசலை, பஞ்சம் நீங்க அந்த வானத்தின் மதகை திறப்பார். இடங்கொள்ளாமற் போகும் மட்டும் வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வதிக்கிற கர்த்தர் ஆண்டவர் அந்த திறந்த வாசலுக்குள் பிரவேசிக்க ஆண்டவர் உங்களுக்கு கிருபை தந்து, ஆண்டவரே இவர்களுக்கு கிருபை கொடுத்து இவர்களை தாங்குங்க, இவர்களுக்கு எல்லா நன்மையும் கொடுங்க, கடனின்றி வாழ ஆண்டவர் மகிழ்ச்சியோடு கர்த்தரை துதிக்க கிருபை செய்வ நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகலபாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் பாதுகாப்பும் வழிநடத்தலும் இன்றும் என்று சதா காலம் அனைவரோடும், விசேஷமாக இந்த மணவாட்டி சபை அந்த ஆராதனையில் கலந்து கொள்கிற பிள்ளைகளோடு ஒவ்வொருவரும் கூட இருப்பதாக. ஆமென்.